மண் கலவை ரெடி பண்ணி க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணி வைக்க போகிறோங்க. போன வருஷம் ஆடி மாதத்துக்கு ரெடி பண்ணுறதுக்காக இதெல்லாமே வாங்கினது. இந்த வருஷம் தான் ஆனால் ரெடி பண்ணியிருக்கோம். நாங்கள் ஆரம்பித்த நேரத்தில் மழை வேறு வந்துச்சு.
ஒரு வருஷம் இருக்குமா?
பட் எல்லாம் போன வருஷம் ஆடி மாதத்துக்கு விதை போடலான்னு வாங்கி வச்சதை இந்த வருஷம் ஆடி மாதத்துக்கு வெற்றிகரமாக எடுத்துட்டோம். க்ரோ பேக்கு விதை எல்லாமே போன வருஷம் வாங்கி வச்சது தான். அதை தவிர இதுக்கு முன்னாடி ஷிஃப்ட் போட்ட கத்திரிக்காயில் ரெண்டு நாற்று வளர்ந்துருக்கு. ஸோ இன்றைக்கி எல்லாத்தையுமே மாற்றி வைக்க போகிறோம். இதுவுமே பதியத்துக்காக வச்ச மல்லிப்பூ செடி தான், நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த சைட் பார்த்தா தான் தெரியும், ஃபுல்லாக வேரெல்லாம் வெளியில் இருக்குது. அந்த மாதிரி அந்த சோளத்தை மாற்றி வைக்கணும். இது வந்து செகண்ட் பேட்ச் போட்ட விதைகள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வருது. அதுமாரி இதுலேயுமே கத்திரிக்காய் விதை எல்லாமே போட்டது கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வருது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு எல்லா செடிகளையும் மாற்றி வைக்கணும். அப்படி இல்லாட்டி க்ரோ பேக்லையாவது ஃபில் பண்ணி வைக்கணும். இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே க்ரோ பேக் போன வருஷம் வாங்கி வச்சது. அம்மா சீரியஸாக புள்ள தின்னுட்டு இருக்கு. ஏ உடம்பு சரியில்லையா உனக்கு? அம்மு உடம்பு சரியில்லையா? மண் தேங்காய் நார் மண்புழு உரம் இல்லை இந்த முறை, அதனால் இதைத்தான் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் போட்டுக்கலாம்.
அது யாருக்கு தலைவாணி காவியா?
இது எங் இந்த முறை தசராக்கு ஊருக்கு போனப்போ மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடிகள் நல்லா வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக இந்த செவ்வந்தி செடியெல்லாம் அமோகமாக வளர்ந்துருக்கு. ஆனால் இது எல்லாமே மண், அதனால் இதை மாற்றி வைக்க போகிறோம். இந்த பிளான்ட் பதிய வச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு. இதில் ஃபுல்லாக செம்மண் இருக்க காரணத்தினால் செம்மண்ணை இப்போ கொட்டிட்டு உரமெல்லாம் மிக்ஸ் பண்ணி மணல் போட போகிறோம். ஸோ இந்த இதை வெளியில் எடுக்க போகிறோம்.
மண்ணு தானே போடுவீங்க, மணலா போடுவீங்க?
ம்
மிக்ஸ் பண்ணி.
நான் மூணு வருஷம் ஆச்சா?
ம் இது டிராகன் ஃப்ரூட். ஓ
டிராகனோட வேர் இல்லை, இதோட வேர் தான்.
இதோட வேறு தானா வளருது புதுசாக. அதில் வேர் மட்டும்தான் இருக்கும், மண்ணே இருக்காது.
அப்படியே தூக்கி உள்ள வச்சிடலாம், ஒன்றும் ஆகாது.
ம் வாவ், உள்ள மண் போட்டுடலாம்ல, அதை நிறையிற வரைக்கும்.
ம் மண் போட போகிறோம்.
இது நான் தான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இலையா இருக்கும் அப்படின்றதுனால கட்டி கட்டி வச்சு வளர்த்தேன். ஒத்த இலையை கட்டி விட்டுருவேன் இதுக்குள்ளே. அப்புறம் திரும்ப இன்னொரு இலை வரப்போ அதை கட்டி விட்டுருவேன். இவங்க உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டதுனால கண்டுபிடிக்க முடியல.
எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு மண் போட்டு கட் பண்ணி விட்டு நீட்டாக வச்சுட்டு.
இந்த கயிறு எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறலாம். தனியாக வச்சிடலாமா இதை தூக்கி?
ம்
ஏன் அதுக்குள்ள புதுசாக வளர்ந்து வருது. அது மூக்கை வெட்டி விட்டீங்க அது.
வருது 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 பார்த்தேன். அந்த இதானே வெட்டலை, இதானே வெட்டலை.
ஆ சரி ஓகே. இது எதுவும் அந்த அளவுக்கு பழசு ஆகலல்ல.
ம்
ஒத்த இலை இருக்கு, எப்படியாவது பட்டு போயிடும்ட்டு வெட்டினது எல்லாத்தையும் பதிய வச்சு பதிய வச்சு ஒரு பத்து செடி இருக்குமா இப்ப?
ம்
பத்து செடிக்கு மேல ஆகி போச்சு. இப்ப இதை வெட்டி போட்டாலும் பதிய வைக்கலான்னு மனசு வருது. பட் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்றது தான் ரியாலிட்டி.
நான் ஏதோ ஹெவியாக வளர்ந்துருக்க மாட்டிருக்குங்க.
ஆடா பாவி, மொத்தமே அதுல அவ்வளவுதான்.
அவ்வளோ அதுதான் சொல்கிறேன்.
அது எல்லா செடியுமே நட்டு வச்சு முடிச்சுட்டு இந்த கத்தாழை மட்டும் சும்மா நின்னுச்சா, சரி கீழே போட்டா காஞ்சிரும்னு சொல்லிட்டு இதுக்குள்ள போட்டேன்.
எப்பா
ஆனா இது இப்படி வளரும்னு எதிர்பார்க்கல.
செம்ம மண் மண்.
ஆ இதுல இருந்த கத்தாழையை எடுத்து தான் ஏதோ இந்த செடிகளுக்கு எல்லாமே வச்சிருந்துச்சு. பாதி வேலை முடிக்கிறதுக்குள்ளேயே மழை ஹெவியாக வந்துருச்சு. அதனால வந்து நாங்கள் அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு வேரோட பிடுங்கின செடிகளை மட்டும் கொஞ்சம் தொட்டியில் ஃபில் பண்ணி வச்சுட்டு கீழே வந்துட்டோம். ஸோ மீதி கம்ப்ளீட்டான வீடியோவை வந்து அடுத்த பார்ட்டில் போடுறேன்.